My last topic is state autonomy. இப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து ஸ்டேட்ஸோட இது வீக் ஆகிட்டே இருக்கு. ஒரு தப்பான ஒரு எண்ணம் இருக்கு, என்னன்னா ஸ்டேட்ஸை வீக்காக வச்சாதான் இந்தியா உருப்படும் அப்படின்னு சொல்லி. My point is the union cannot become strong by weakening the states. A strong union and strong states are complementary. They like they are like the warp and weft of a fabric. Damage one and the whole cloth unravels. இது காஞ்சிபுரம் பட்டுப்புடவை மாதிரி. ஸ்டேட்ஸ் வெவ்வேறு கலர் த்ரெட்டு, அதை எப்படி நீங்கள் வியூ பண்ணுறீங்களோ India is like that you know. So states இவனுக்கு என்னன்னா இந்திய ஸ்டேட்ஸை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணால் இந்தியா உடஞ்சி போயிடும் அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்தில் இருக்கானுங்க. The Constitution of India, influenced significantly by the Government of India Act nineteen thirty-five, centralizes power in New Delhi, weakening the states. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் கான்ஸ்டியூஷனை குறை சொல்ல, இது உண்மையான இது. Seventy percent of our constitution is borrowed from the Government of India Act nineteen thirty five. அந்த ஆங்கிலேயர் அப்போ நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதில் எழுபது சதவீதம் நம்ம இந்த கான்ஸ்டியூஷன் அப்படியே இருக்குது. அந்த டைமில் யாரெல்லாம் இது சரியில்லை, மத்திய அரசுக்கு ரொம்ப அதிகாரம், மாநில அரசுகள் ரொம்ப வீக்காக இருக்குன்னு யாரெல்லாம் சொன்னாங்க? இதே நேரு, இதே காந்தி, இதே பட்டேல், யாரெல்லாம் சொன்னாங்களோ இவங்க கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் வந்து உட்காந்துட்டு அதே இதை பண்ணானுங்க. யாரெல்லாம் அந்த colonial mind set colonial mind set சொன்னாங்களோ நம்ம கான்ஸ்டியூஷனே செவன்ட்டி பர்சன்ட் கொலோனியல் கான்ஸ்டியூஷன் தான். ஏன்னா The office of the governor reminds you of British resident in princely states who was the agent of the viceroy. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ பிரிட்டிஷ் பீரியட்ல சிலதெல்லாம் டைரக்ட்லி ரூல்டு ப்ராவின்சஸ் இருந்தது, மெட்ராஸ், பாம்பே, கல்கட்டா. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருந்தது. இந்த கொச்சின், ட்ராவங்கூர், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரின்ஸ்லி ஸ்டேட் இருந்தது. ஒவ்வொரு பிரின்ஸ்லி ஸ்டேட்லையும் ஒரு பிரிட்டிஷ் ஏஜென்ட் அங்கே உட்காந்துருப்பான். அவன் பேர் ரெசிடென்ட்னு சொல்லி. அவன் என்ன பண்ணிருப்பான், இந்த பிரின்ஸ் என்ன பண்ணிருக்காரு, எதை வில்லங்க பண்ணிருக்காரு அப்படி எனக்கு கவனிக்கிறதுக்கு ஒரு ரெசிடென்ட். இப்போ நம்ம இப்போ இருக்கிற கவர்னர் அதே வேலை தான் பண்ணிருக்காரு. He is acting like the agent of the center. You know? Governor, I mean generally. Centralization may have been justified post partition, but not today. Okay, அந்த டைமில் கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்ணுறப்போ நம்ம ரொம்ப ஸ்டேட்ஸ் எல்லாம் பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு ஒரு பயம் இருந்தது, உண்மையான பயம் அவங்களுக்கு இருந்தது. இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் எழுபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் அந்த பயம் இருக்க தேவையில்லை. இப்போ the idea of India is firmly rooted. எவனுமே ஏதோ பார்டரில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு தவிர the rest of இந்தியாவில் என்ன, the idea of India is firmly rooted. The dominance of a single national party, Congress forty-seven to sixty-seven, B J P two thousand fourteen till date, at both union and state levels, and the high command culture of imposing C Ms have eroded federalism and state autonomy.
அந்த ஃபஸ்ட்டு இருபது ஆண்டு காங்கிரஸ் எல்லா ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரலில் இருந்தது. ஸோ இதனால ஃபெடரலிசம் பாதிச்சிருச்சு, ஸ்டேட் அட்டானமி பாதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸாக பிஜேபி நிறைய ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ ஸ்டேட் அட்டானமி குரல் கொடுக்குறது யார்? ரீஜனல் பார்ட்டிஸ் தான். ஈவன் அந்த காங்கிரஸ்காரனோ இல்லாட்டி பிஜேபிக்காரனோ நினைச்சாலும் கூட அவனுக்கு அவங்க கட்சி தலைமைக்கு எகென்ஸ்டாக அவனால பேசுறதுக்கு தைரியம் இல்லை. அதே மாதிரி இந்த ஹைகமாண்ட் கல்ச்சர். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், மத்திய பிரதேஷ் சிஎம் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரியாது. ராஜஸ்தான் சிஎம் யாரு பேர் தெரியாது. சத்தீஸ்கர் சிஎம் யாரு பேர் தெரியாது. Because they're all been imposed by the high command. இந்த ஹை கமாண்ட் இம்போஸ் பண்ணுற சிஎம்ஸு அவன் ஸ்ட்ராங் ஆளாக இருக்க முடியாது. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னா, இந்த காங்கிரஸ் பீரியட் ஆகட்டும் பிஜேபி பீரியட் ஆகட்டும், பீப்புள் are not என்ன இந்த ஹைகமாண்ட் கல்ச்சர்னால வீக் சிஎம்ஸ் வந்தனால மாநில இதுக்கு போராடுறதுக்கு யாருமே இல்லை. இந்த மாதிரி டிஎம்கே, அகாலிதள், இந்த மாதிரி ரீஜனல் பார்ட்டி சண்டை போட தான் உண்டு. The preamble of the Constitution says, we the people gave the Constitution to ourselves, but this phrase doesn't appear again in the rest of the Constitution. நம்ம கான்ஸ்டியூஷனில் பிகினிங்கில் ஃபஸ்ட்டு பிரியாம்பிள்னு ஒன்று இருக்குது. அதில் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் ஆகிய நாங்கள் இந்த கான்ஸ்டியூஷன் எங்களுக்கே வழங்கிக் கொள்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு நம்ப மாட்டீங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷனை புரட்டி பாருங்க, மக்களுங்கிற வார்த்தையே வரல. ஃபர்ஸ்ட் பேரில் தான் மக்களுங்கிற வார்த்தை இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மக்களை மறந்தாச்சு. ஏன்னா இது யூஎஸ் பிரசிடென்ட் தாமஸ் ஜெஃபர்சன் உங்களுக்கு தெரியும், ஃபேமஸ் ஆளு. I believe the states can best govern our home concerns. The general government, or general government mean பண்ணுறது central government. General government or foreign ones. I wish therefore to see maintained that wholesome distribution of powers established by the Constitution for the limitation of both, and never to see all officers transferred to Washington, where further withdrawn from the eyes of the people, they may more secretly be bought and sold as at market. இவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டேட்ஸில் தான் அதிகாரம் இருக்கணும். ஏன்னா ஸ்டேட்ஸில் மக்கள் கண்காணிக்க முடியும். வாஷிங்டன் டிசியில் இருந்தால் அவன் என்ன பண்ணுறான்னு தெரியாது, தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது. In almost all federal countries, the upper house provides for equal representation for the states, while the lower house provides for proportional representation based on union. அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், ஸ்டேட்ஸ் செனேட்டில் ஒரு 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 ஸ்டேட்டுக்கும் ரெண்டு மெம்பர்ஸ் அனுப்புகிறானுங்க. பெரிய ஸ்டேட் ஆகட்டும் சின்ன ஸ்டேட் ஆகட்டும் ரெண்டு மெம்பர்ஸ். ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இருக்கு, அதில் ப்ரொபோர்ஷனேட் டு the population அனுப்புகிறாங்க. ஏன் அப்படி இருக்கணும்? இந்த சின்ன ஸ்டேட்ஸில் என்ன சொன்னாங்க, எல்லாருமே பாப்புலேஷன் படியானா எங்கள் குரலே அப்புறம் இதாயிரும், ஸோ எங்களுக்கு ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா ஃபெடரல் கண்ட்ரீஸில், கனடாவில் தான் கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது. This system is there. ஆஸ்திரேலியாவில் இப்படி இருக்குது, ஜெர்மனியில் இப்படி இருக்குது, பிரேசிலில் இப்படி இருக்குது. ஆனால் இந்தியாவில் எப்படின்னா ராஜ்யசபாலேயும் ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் பாப்புலேஷன் பேசிஸில், லோக்சபாலையும் proportional representation. So Rajya Sabha is nothing like a mini Lok Sabha. அப்புறம் there is no domicile requirement for Rajya Sabha M Ps. Rajya Sabha, அந்த ராஜ்யசபா எம்பி அந்த ஸ்டேட்காரனாக இருக்கணும், அந்த ஸ்டேட்டில் வசிக்கிறவனா இருக்கணும். அப்படிதான் இருந்தது முந்தி. அப்புறம் இந்த மன்மோகன் சிங் அசாம்லேருந்து ஏதோ ஒரு இது வந்தார். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கர்நாடகாவில் இருந்திருக்காங்க, வேற ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்லேருந்து இருக்காங்க. ஸோ அந்த டொமிசைல் ரெக்குவயர்மெண்ட் போச்சு. ஸோ இதனால என்னாச்சு, ராஜ்யசபா ஸ்டேட் இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுங்கிற பாயிண்ட்டே போயிடுச்சு இப்போ.
In the nineteen forties and fifties, Parliament needed flexibility under Article three to create new states and alter boundaries or names without consent of constituent units. உங்களுக்கு தெரியும், இண்டிபெண்ட் ஆனப்போ பிரிட்டிஷ் இந்தியான்னு இருந்தது, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருந்தது. அப்போது நம்ம இதெல்லாம் நம்ம ரீ ரீஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ம மனசில் ஐடியா வச்சுருந்தாங்க. ஸோ இவங்ககிட்ட கன்கரன்ஸ் கேட்டிருந்தா இவன் கொடுக்க மாட்டான், இவன் கொடுக்காட்டி அப்புறம் பண்ண முடியாதுன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல என்ன போட்டாங்க, ஒரு ஸ்டேட்டோட பவுண்டரி பார்லிமெண்ட்டே பண்ணிக்கலாம், ஸ்டேட்டை கன்சல்ட் பண்ணால் போதும், அவங்க கன்கரன்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ப்ரொவிஷன் இப்போ இருக்குது. இது டேஞ்சரஸ் ப்ரொவிஷன். உங்களுக்கு தெரியும், ஜம்மு அண்ட் காஷ்மீரை ரெண்டாக உடைச்சிட்டாங்க. ஸ்டேட்டாக இருந்ததை ரெண்டாக உடைச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஸ்டேட், லடாக்கை யூனியன் டெரிட்டரி பண்ணாங்க. நாளைக்கு உங்களால் நினச்ச தமிழ்நாடு கூட மூணாக உடைக்க முடியும். தமிழ் மக்களை கேட்காம எந்த ஸ்டேட்டை வேணால் ரெண்டாவோ மூணாவோ உடைக்க முடியும். ஸோ அந்த ப்ரொவிஷன் போய் ஆகணும். You cannot have a situation where state legislature concurrence கொடுக்காம அந்த ஸ்டேட்டை பிரிக்கக்கூடாது, இல்லாட்டி இது பண்ணக்கூடாது. No new union territory should be created. Existing union territory should decide their future through referendums. நீங்கள் ஏற்கனவே இப்போ லடாக்கில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். யூனியன் டெரிட்டரியான they directly ruled by the union. So democracy அங்கே இல்லை. ஸோ யூனியன் டெரிட்டரிஸு இருக்கக்கூடாது ஐடியாவில். ஒன்றா நீ அவங்கள ஸ்டேட்டாக உயர்த்து, இல்லாட்டி பக்கத்து ஸ்டேட்டோட மர்ஜ் பண்ணு, அந்த மக்கள்கிட்ட ஒரு ரெஃபரண்டம் பண்ணு. கோவா ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி தான் பண்ணானுங்க, ரெஃபரண்டம் பண்ணாங்க. நீ தனியாக ஸ்டேட்டாக இருக்க விரும்புறியா, இல்லாட்டி மகாராஷ்டிராவோட சேர விரும்புறியா? அவன் நாங்கள் தனியாக ஸ்டேட்டாக இருக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ சின்னதாக இருந்தால் அவங்க எப்படி ஸ்டேட்டாக இருக்க முடியும்னு சில பேர் கேட்கலாம். சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டேட்டாக இருக்கணும். அண்ணாதுரை ஒரு நல்ல கருத்து சொல்ல சொன்னார். I want the union to be strong enough to maintain the sovereignty and integrity of India. All the powers needed to make the union responsible for the safety of this country ought to be with the union. But that does not mean that the union, in order to safeguard India from Pakistanis or Chinese, should think of having a health department here. In what way does that strengthen the sovereignty of India? Should they have an education department here? In what way does that improve the fighting capacity of the military personnel there? அண்ணாதுரையோட point என்னன்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் நாட்டின் ஒற்றுமை முக்கியம், யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி அப்படின்னு. அண்ணாதுரை என்ன சொல்ற, அந்த யூனிட்டி இன்டெகிரிட்டி பூச்சாண்டி காமிச்சிட்டு நீங்கள் எல்லாமே நீங்கள் மத்திய அரசுல எடுத்துகிட்டு போனால் எப்படி? இப்போ ஓகே, ஆர்மி ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, நான் ஒத்துக்கிறேன். ஹெல்த் எதுக்கு நீங்கள் யூனியனில் வச்சுக்கணும்? எஜுகேஷன் நீங்கள் எதுக்கு வச்சுக்கணும்? அதுக்கும் உங்கள் சைனாவோட சண்டை போடுறதுக்கும் இல்லாட்டி பாகிஸ்தானோட சண்டை போடுறதுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு அவர் சொல்கிறார். India's constitution has been amended hundred and six times in seventy seventy five years. மற்ற கான்ஸ்டியூஷன்லாம் அமெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் இப்போ இரநூத்தி ஐம்பது ஆண்டாச்சு, ஒரு இருபத்தேழு டைம் தான் இதாக இருக்குது. நம்ம கான்ஸ்டியூஷன் நூற்றி ஆறு முறை அமெண்ட் ஆயிருக்கு. ஏன்னா காரணம் என்னென்னா, ஈஸியாக அமெண்ட் பண்ணிட்டு போகலாம். அண்ட் மாநிலங்களுக்கு உரிமை பாதிக்கிற மாதிரி கூட ஈஸியாக அமெண்ட் பண்ணிட்டு போகலாம். So that is one of the problems. உங்களுக்கு தெரியும், அந்த ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட், இப்போ ஹண்ட்ரட் ஃபஸ்ட், இப்போ ஜிஎஸ்டி வந்து அமெண்ட்மெண்ட், இதெல்லாம் இவங்களால ஈஸியாக பண்ண முடிஞ்சுது.
இன்னொரு பொதுவான ஆர்குமெண்ட் என்னன்னா, ஸ்டேட்ஸால் திறமை இல்லை, ஸ்டேட்ஸுக்கு கெப்பாசிட்டி இல்லை, ஸ்டேட்ஸ் கிட்ட விட்டிங்கன்னா சொதப்பிடுவானுங்க அப்படிங்கிறது ஒரு ஆர்குமெண்ட். இது ஒரு தப்பான ஆர்குமெண்ட், இது ஒரு நம்ம கண்டிக்கக்கூடிய ஆர்குமெண்ட். ஏன்? இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்டும் யூரோப்பில் இருக்கிற ஒரு நாட்டுக்கு சமம். தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா ஜெர்மனி கம்பேர் பண்ணலாம், கர்நாடகா எடுத்தீங்கன்னா ஃப்ரான்ஸை கம்பேர் பண்ணலாம். நீங்கள் ஜெர்மனி ஃப்ரான்ஸ் எல்லாம் அவன் நல்லா நடத்திட்டு இருக்கான். தமிழ்நாட்டுக்காரனாலையும் கர்நாடகக்காரனாலையும் அதிக பொறுப்பு கொடுத்தா நீ பண்ண முடியாதுன்னு சொன்னால் இதோட மீனிங் என்ன? Indians are inferior to Europeans and meaning. இந்தியன்ஸால் self government பண்ண முடியாதுங்கிறது தான் மீனிங். ஸோ ஆஃப்டர் ஆல் ஸ்டேட்டில் யார் இருக்கா? இதே ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் இங்கேயும் வேலை பார்க்குறான், அங்கேயும் வேலை பார்க்குறான். இதே ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் இங்கேயும் வேலை பார்க்குறான், டெல்லியிலையும் வேலை பார்க்குறான். இதே பொலிட்டிஷியன்ஸ் தான் இங்கேயும் வேலை பார்க்குறாங்க, முந்தி சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க, நாளைக்கு அங்கே யூனியன் மினிஸ்டராக போவாங்க. ஸோ ஸ்டேட்டில் சென்ட்ரல் தனிப்பட்ட யாருமே இல்லை, இதே ஆட்கள் தான் அங்கேயும் வேலை பார்க்குறாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த எந்த ஊரில் பார்த்தா சென்ட்ரோட பாலிசினால் தான் ஒரு நாடு முன்னேறுங்கிற பாயிண்ட்டே தப்பு. இப்போ அமெரிக்காவில் எடுத்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா மோஸ்ட் அட்வான்ஸ் ஸ்டேட். அந்த யூஎஸ் கவர்மெண்ட்டோட பாலிசிஸ்னால ஒன்றும் அவங்க முன்னேறல, அவங்க பாலிசினால தான் அவங்க முன்னேறினாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முன்னேறிச்சான்னா தமிழ்நாட்டு பாலிசிஸ்னால தான். காமராஜ் பீரியட்லேருந்து, அண்ணா பீரியட்லேருந்து, கலைஞர் இவங்க பீரியட்லேருந்து நம்ம பாலிசினால தான் நம்ம முன்னேறிக்க தவிர மத்திய அரசு பாலிசினால முன்னேறல. இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டேட்மெண்ட்டு. கே சந்தானம்னு சொல்லி கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி மெம்பர், தமிழ்நாட்டுக்காரர். அவர் என்ன சொல்றாருன்னா, A strong center is indispensable if India is not to disintegrate and dissolve in chaos. But I do not agree with those who equate strength with the range of formal constitutional powers. On the other hand, I am emphatically of the opinion that by taking upon itself too many obligations in relation to the vast population spread over the length and breadth of India, the center will become incurably weak. It's only through concentration on essential all India matters while giving complete autonomy to the states in the rest of the field of the government, the parliament and the central government can be really strong. இவர் காங்கிரஸ்காரரு. இவர் என்ன சொல்றாரு? மத்திய அரசு எல்லாமே இப்போ அதான் பண்றாங்க, எல்லாமே அவங்க எடுத்துட்டு போட்டுக்கிட்டாங்க, எதையும் உருப்படியாக பண்ண முடியாது. மேனேஜ்மெண்ட்ல ஒரு கான்செப்ட் இருக்கு, it's called span of control. ஒரு மனிதனால இத்தனை தான் ஒழுங்கா செய்ய முடியும். அஞ்சு பணியோ பத்து பணியோ தான் உங்களால ஒழுங்கா பார்க்க முடியும். நீங்க நூறு பணிகளை எல்லாம் போட்டீங்கன்னா, இது சாப்பிட்ற மாதிரி ஒரு அஞ்சு ஐட்டமும் நீங்க சாப்பிடலாம். நூறு ஐட்டமும் நீங்க உங்க பிளேட்ல போட்டு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? இன்டைஜஷன் வரும். அதே மாதிரி தான். So what Santhanam is saying is, central government எல்லாமே எடுத்து நான் பண்றேன் நான் பண்றேன்னு சொன்னா எதுவுமே உருப்படியாக பண்ணாது. அதுக்கு பதிலாக எது சென்ட்ரல் பண்ணுமோ அதை சென்டர் பண்ணிட்டோம், நல்லா பண்ணிட்டோம், மீதியெல்லாம் நீங்க ஸ்டேட்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவர் அந்த டைம்லேயே சொல்லியிருக்காரு.
Many innovative schemes such as Noon Meal Program, old age pensions, reservations for disabled, employment guarantee scheme were first launched by some state before becoming national policy. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எந்த ஸ்கீமுமே மத்திய அரசு யோசிச்ச ஸ்கீம் எதுவுமே கிடையாது. நூன் மீல் ப்ரோக்ராம் தமிழ்நாட்டில் உருவானது. ஃபர்ஸ்ட் ஜஸ்டிஸ் பார்ட்டி பண்ணாங்க, அப்புறம் காமராஜர் அதை இம்ப்ரூவ் பண்ணாரு, அப்புறம் எம்ஜிஆர் அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணார். அது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல என்னமோ எம்ஜிஆர் பிளானிங் கமிஷன் மீட்டிங் போனப்போ மன்மோகன் சிங் தான் டெப்டி சேர்மன் ஏதோ இருந்திருக்கார் பிளானிங் கமிஷன். அவர் எதுக்கு இந்த ஸ்கீம் எல்லாம் பண்றீங்கன்னு சொன்னப்போ எம்ஜிஆர் கோச்சிட்டு வாக் அவுட் பண்ணிட்டார். உனக்கு ஒன்றும் தெரியாது போய் அப்படின்னு சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணிட்டார். பத்து வருஷத்துக்கு அப்புறம் noon meal scheme became an all India scheme. புரியுங்களா? அதே மாதிரி ஓல்டேஜ் பென்ஷன் தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சது, காமராஜ் தான் ஆரம்பிச்சது, இப்போ ஆல் இண்டியா ஸ்கீம். அப்புறம் அந்த disabled reservation for disabled three percent தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சது, இப்போ all India scheme. Employment guarantee scheme, இந்த நூறு நாள் வேலை திட்டம் ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிராவில் பண்றாங்க எழுபத்தேழுல, அதை இந்தியா லெவலில் காப்பி பண்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமும் ஏதோ ஒரு மாநிலத்தை அவங்க கண்டுபிடிச்சு அதை மத்திய அரசு எடுத்து ஆல் இண்டியா ஸ்கீம் பண்றாங்க. ஸோ நீங்க மாநிலத்தோட இனிஷியேட்டிவ் நீங்க இது பண்ணீங்கன்னா புதுசாக வர எந்த ஸ்கீமும் வராது. சரி, நீங்க சொல்றது நாங்க பண்றோம், நாங்க இனிமேல எதுவும் நாங்க சொந்தமா யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கு வந்துருவாங்க. ஜுடிஷியரினாலையும் நிறைய சென்ட்ரலைசேஷன் ஆயிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் சமீபத்தில் இந்த S R Bommai nineteen ninety four நல்ல ஜட்மெண்ட், ஸ்டேட்ஸ் எல்லாம் இஷ்டத்துக்கு டிஸ்மிஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு ஜட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு, கவர்னர் இத்தனை நாளுக்குள்ள கையெழுத்து போடணும்னு சொல்லி இந்த ஜட்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் தான், ஸ்டேட் சார்பாக இருக்கு. பட் நிறைய மோசமான ஜட்மெண்ட்ஸும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பிரகாஷ் சிங்னு சொல்லி டூ தௌசண்ட் சிக்ஸ் உங்களுக்கு தெரியும், டிஜிபி அப்பாயின்மெண்ட்ல union U P S C mem chairman, union home secretary, state chief secretary இவங்க ஒரு கமிட்டி கூடி பண்ணுவானுங்க, முதலமைச்சர் அதுதான் பண்ணும். இதெல்லாம் வேண்டாத வேலை. எதுக்கு டிஜிபி அப்படி என்ன ஸ்பெஷல்? சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சர் பண்றாரு, வேற ஹோம் செக்ரட்டரி அதான் பண்றாரு, டிஜிபிக்கு மட்டும் என்ன தனிப்பட்டது? இந்த மாதிரி தேவையில்லாம சிலதெல்லாம் சென்ட்ரலைசேஷன் ஃபீச்சர் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்னால வந்திருக்கு. அதே மாதிரி பிரதீப் ஜெயின், இதுல என்னன்னா ஸ்டேட்டோட மெடிக்கல் சீட்ஸ்ல கூட fifteen percent all India quota பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஏதோ ஒரு தினேஷ் சிங் சவான் ஏதோ ஒரு கேஸ்ல fifty percent of seats P G seats all India quota கொடுக்கணும். கஷ்டப்பட்டு உருவாக்குனது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர் கர்நாடகா கவர்மெண்ட். ஆனா அதுல பதினஞ்சு பர்சன்ட் நீ ஆல் இண்டியா கோட்டா கூட மற்ற ஸ்டேட்காரனு கூட, ஐம்பது பர்சன்ட் மற்றவனுக்கு கூடன்னு சொன்னா என்ன நியாயம்? இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டில Supreme Court went one step further, super speciality நூறு சதவீதமும் ஆல் இண்டியா கோட்டா அப்படின்னு சொன்னாங்க. பின்ன எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் புது டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கணும்? நீ நாங்க ஆரம்பிக்கிற இதெல்லாம் நீ மற்றவனுக்கு கூடன்னு சொன்னா நாங்க இனிமேல் ஆரம்பிக்க மாட்டோம் அப்படின்னு வரும். So judiciary is also partly responsible for all this centralisation.
This I so the last arguments for greater, ஏன் மாநிலங்களுக்கு அதிக பவர் கொடுக்கணும்னு சொன்னா, ஒன்று, there's a famous principle called subsidiarity. சப்சிடியாரிட்டினா ஒரு காரியம் பஞ்சாயத்து லெவலில் பண்ண முடிஞ்சா அது பஞ்சாயத்து லெவலில் தான் பண்ணணும். ஒரு காரியம் முனிசிபாலிட்டி லெவலில் பண்ண முடிஞ்சா முனிசிபாலிட்டி லெவலில் பண்ணணும். தேவையில்லாமல் டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு கொண்டு போகக்கூடாது. ஒரு காரியம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பண்ண முடிஞ்சா அது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தான் பண்ணணும், தேவையில்லாமல் ஸ்டேட் லெவலுக்கு கொண்டு போகக்கூடாது. ஒரு காரியம் ஸ்டேட் லெவலில் பண்ண முடிஞ்சா அது ஸ்டேட் லெவலில் தான் பண்ணணும், தேவையில்லாமல் மத்திய அரசு கொண்டு போகக்கூடாது. இது ஒரு எலி மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல். அதைப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறதில்ல, எல்லாமே மத்திய அரசுக்கு போகுது. For example, Prime Minister's Gram Sadak யோஜனான்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, ரோடு போடுற ஸ்கீம். அந்த ஊருக்கெல்லாம் ரோடு, அந்த ரோடு கூட மத்திய அரசுக்கு போகுது அப்ரூவலுக்கு. எதுக்கு போகணும்? இப்போ தேனியிலேருந்து என்ன point A to point B மூணு கிலோமீட்டர் ரோடு, தஞ்சாவூரில் ஒரு point C to point D அஞ்சு கிலோமீட்டர் ரோடு, ராமநாதபுரத்தில் point E to point F ஆறு கிலோமீட்டர் ரோடு, இதெல்லாம் எதுக்கு நாங்கள் டெல்லிக்கு அனுப்பணும்? இது இதனால இந்தியன் யூனிட்டி எப்படி இம்ப்ரூவ் ஆக போகுது? ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத சென்ட்ரலைசேஷன்லாம் நிறைய இருக்குது. மேனேஜரியல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எஃபிஷியன்சி ஏற்கனவே சொல்லிட்டேன். Government of India, too many things, if it tries to do too many things, it won't be able to do anything well. Safeguard against tyranny. உங்களுக்கு அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ங்கிற டாக்டரின் தெரியும். That is executive, legislature and judiciary should be separate. முந்தைய அரசுன்னு இருக்கிறப்போ மூணுமே ஒரே ஆள் கிட்ட இருந்தது, that lead to tyranny. So மூணா பிரிச்சானுங்க. அதே மாதிரி சென்டர், ஸ்டேட்ஸ், லோக்கல் கவர்மெண்ட் அப்படியும் பிரிக்கணும். ஒன்று ஃபங்க்ஷனலாக பிரிக்கணும், இன்னொன்று டெரிட்டோரியலில் பிரிக்கணும். அப்படி பிரிச்சாதான் டிரனி இருக்காது அப்படின்னு. சிஸ்டமிக் ரெசிலியன்ஸ் டு ஷாக்ஸ். இப்போ இந்தியாவில் டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இல்லை, எல்லா த்ரூ the country இருக்கு. ஏன் எல்லாமே நீங்கள் டெல்லியில் வச்சீங்கன்னா டெல்லி போச்சுன்னா ஹோல் கண்ட்ரி போச்சு. வேற நீங்கள் டீசென்ட்ரலைஸ் பண்ணீங்கன்னா டெல்லி விழுந்தாலும் மற்றவங்க ஃபைட் பண்ணலாம். So always decentralisation is better. Ricardian comparative advantage. இது எக்கனாமிக்ஸில் ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ நான் என்னோட ப்ரைவேட் செக்ரட்டரியோட நல்லா டைப் அடிப்பேன்னு வச்சுக்கோங்க. என்னால் நல்லா டைப் அடிக்க முடியுங்கிறனால நான் டைப் அடிக்கக்கூடாது. நான் அவன் பண்ணுற வேலை அவன் பண்ணும், நான் பண்ணுற வேலை நான் பண்ணும். ஈவன் if assuming மத்திய அரசு மாநில அரசோட நல்லா பண்ண முடியும் நினைச்சாலும் கூட அதுக்கோசரம் எல்லா மாநில அரசோட வேலை மத்திய அரசு வாங்கி போட்டுக்கூடாது. அவங்க பண்ற வேலை அவங்க பண்ணும், நம்ம பண்ற வேலை நம்ம கொடுக்கணும். Correct. Comparative international experience, இன்டர்நேஷ்னலில் பார்த்தா எங்கெல்லாம் டீசென்ட்ரலைஸ்ட் இது இருக்கோ அவங்க தான் நல்லா பண்றாங்க. அமெரிக்காவில் நிறைய டீசென்ட்ரலைசேஷன் இருக்கு, நம்மளோட நல்லா பண்றாங்க. கனடாவில் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் இருக்கு, ஜெர்மனி இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், நைன்டீன் நைன்டி ஒன்ல ஒரு ரிஃபார்ம்ஸ் மன்மோகன் சிங் இந்த நரசிம்மராவ் கொண்டு வந்தாங்க. பிரைவேட் செக்டரை லிபரலைஸ் பண்ணாங்க, டீரெகுலேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு சடன் ஒரு ஸ்பர்ட் ஆஃப் க்ரோத் இருந்து நிறைய பேர் அது குறை சொல்றாங்க, அன்ஈவன் க்ரோத்ங்கிறாங்க. But you can't deny that Indian growth definitely happen. Nineteen ninety ஒன்ல மொத்த இந்தியாவில் ஒரு எயிட்டி லேக் டெலிஃபோன் கனெக்ஷன் தான் இருந்திருக்கு. இப்போ நூற்றி இருபது கோடி கிட்ட இருக்கு. எல்லாருக்கிட்டையும் ஒரு ஃபோன் இருக்கு. அப்போ ஹோல் கண்ட்ரியில் ஒரு eight less than one crore telephone connections இருந்தது.
So அந்த ரிஃபார்ம் நைன்டீன் நைன்டி ஒன்ல முடிஞ்சது. இப்போ இன்னொரு ரிஃபார்ம் நான் பண்ணுவேன்னு சொல்கிறேன். அது என்ன ரிஃபார்மு? ஸ்டேட்ஸை விடுவிக்கணும். இந்த மத்திய அரசோட பாண்டேஜ்லேருந்து ஸ்டேட்ஸை விடுவிக்கணும். Liberating states must be India's big reform. இதை பண்ணால் டெஃபினட்டாக, இந்த மூணு இது பண்ணால், that is social justice, scientific temper and state autonomy, இது மூணு பண்ணால் இந்தியா டெஃபினட்டாக மேலே வரும்னு என்னோட கணிப்பு. Thank
Thank you very much, sir. Thank you very much, sir. I request the chairpersons to present memento to our speaker, Doctor Mister Ashok Vardhan Shetty. It was a monumental talk, a wide range of topics, very di- discussed in depth. Thank you very much, sir. Thank you very much, sir.